ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win kural இருந்து நான் உங்க Sonia. Janaka maharaja ஒரு நாள் இரவு தூங்கும்போது அவருக்கு ஒரு கனவு வருது. அதுல அவர் ஒரு பிச்சைக்காரன் ஆனதாகவும் அவர் ரொம்ப சிரமப்படுற மாதிரி, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி அந்த கனவுல வருது. அது கனவு மாதிரி அவருக்கு தெரியல, ரொம்ப நிஜமா இருக்கு. அவர் பயந்துட்டாரு. அப்புறம் கடவுளே அப்படின்னு அலறி அடிச்சு எந்திரிக்கிறாரு. கண் விழிச்சு பார்த்தா ஆஹ், அவர் பிச்சைக்காரனாலாம் இல்லை, அவர் மகாராஜாவா இருக்காரு. எல்லாமே நார்மலா இருக்கு. அன்றைய நாள் பொழுது முடிஞ்சிருது. இது அவருக்கு ரொம்ப நாளா கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிச்சு. டெய்லி கனவுல பிச்சைக்காரனா இருந்து படாத பாடுபடுறாரு. காலையில கண்ணு வச்சு மன்னரா இருந்து சுகமா வாழ்றாரு. அவருக்கு இது கண்டினியூ ஆரம்பிச்ச உடனே அவருக்கு ரொம்ப சந்தேகம் வருது. நம்ம நிஜத்துல மன்னரா இருந்து கனவுல பிச்சைக்காரனா இருக்கோமா, இல்ல கனவுல மன்னரா இருந்து நிஜத்துல பிச்சைக்காரனா இருக்கோமா அப்படின்னு அவருக்கு தெரியாம ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகி மந்திரி, ராஜகுரு இவங்க எல்லார்கிட்டயும் கேட்டு யாருமே அவருக்கு ஒரு சரியான விளக்கமும் கொடுக்கல. அவரு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. நான் பிச்சைக்காரனா மன்னனா? அவர் அவருக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரால் இந்த குழப்பத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. கடைசியில ஒரு முடிவு எடுத்து அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. என்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு நான் பெரிய சம்மானம் வழங்குவேன்னு. அந்த தேசத்து வித்வான்களுக்கு மட்டும் இல்லாம அடுத்த தேசத்து வித்வான்களுக்கு, பண்டிதர்களுக்கு, முனிவர்களுக்கு, வேத உபன்யாசம் பண்றவங்க எல்லாருக்கும் இது அறிவிப்பு போகுது. நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்து அவருக்கு சொல்லி யாருமே அவரோட எக்ஸாக்டா அவருக்கு உண்டான சந்தேகத்துக்கான தீர்வு தெளிவு கொடுக்கல. வெளியூர்ல இருந்து ஒரு முனிவர் வராரு. அவர் பேரு Ashtavakra Maharishi. அவரோட உடல்ல வந்து அஷ்ட கோணல்ல வளைஞ்சிருக்கும். அது ஏன்னா அவர் வந்து அவங்க அம்மா வயித்துல இருக்கும்போதே அப்பவே அவருக்கு வேதம் நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்போ வயித்துக்குள்ள அவர் இருக்கும்போது அப்பா வெளியே வந்து வேதத்தை தப்பு தப்பா படிக்கிறாரு. அதை தாங்க முடியாம அவர் வந்து அஹ், திரும்பி திரும்பி படுக்கிறாரு. அது எட்டு வாட்டி திரும்பி திரும்பி படுத்ததுல அஷ்ட கோணலா அவர் உடம்புல ஒரு ஒரு வளைவுகள் இருக்கு. அதனாலதான் அவர் அஷ்டவக்ர மகரிஷின்னு அவருக்கு பேரும் வந்தது. இந்த ஜனகரோட கொஸ்டின் வந்து அவர் ரீச் ஆகுது. உடனே அதுக்கு தீர்வு சொல்றதுக்காக தான் அவரு மகாராஜாவை பார்க்கறதுக்காக வர்றாரு. என்னைக்கு மாதிரி பண்டிதர் சபை கூடுது. மன்னர் வந்து இன்னைக்கும் என் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு இங்க யாராலையும் முடியாதா அப்படின்னு சொல்லும்போது நான் பதில் சொல்றேன்னு அஷ்டவக்ரர் சொல்றாரு. உடனே சபையில இருக்கிற அத்தனை பண்டிதரும் திரும்பி பார்க்கறாங்க. பார்த்த வினாடியே அவரை பார்த்த உடனே எல்லாரும் அப்படி கேலி செஞ்சு பயங்கரமா சிரிக்கிறாங்க.
ஏன்னா அவரு கொஞ்சம் கருப்பா குள்ளமா உடம்பு கொஞ்சம் கோணலா வளைஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால பயங்கரமா சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்பு அடங்குற வரைக்கும் அஷ்டவக்ரர் அமைதியாவே இருக்கிறாரு. இப்ப என் கேள்விக்கு பதில் நீங்க சொல்லுங்கன்னு ஜனகர் சொல்றாரு. நான் பதில் சொல்றேன், ஆனா முதல்ல இங்க இருக்கிற தோல் வியாபாரிகளையும் கசாப்பு கடைக்காரர்களையும் வெளியே அனுப்புங்கன்னு அஷ்டவக்ரர் சொல்றாரு. உடனே மகாராஜா சொல்றாரு, இங்க இருக்கிறதெல்லாம் பெரிய பண்டிதர்கள், யாரும் தோல் வியாபாரிகளும் கசாப்பு கடைக்காரர்கள் யாரும் இல்லையே அப்படின்னு. இல்ல இருக்காங்க, இங்க தோல் வியாபாரிகளும் கசாப்பு கடைக்காரர்களும் இருக்காங்க, அவங்களை நீங்க வெளியே அனுப்பிச்சாதான் நான் பதில் சொல்லுவேன்னு சொல்றாரு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே கொதித்து எழுறாங்க. எல்லாருக்கும் பயங்கர கோவம் வருது. நாங்க வேதம் படிச்ச இவ்வளவு பெரிய பண்டிதர்கள் என் எங்களை பார்த்து கசாப்பு கடைக்காரன் தோல் வியாபாரின்லாம் சொல்றாங்க, முதல்ல இந்த குரங்கன் அவனை முதல்ல கழுவுல ஏத்துங்கன்னு சொல்லி எல்லாம் அப்படியே ஒரே சலசலப்பாயிடுது. ஜனகரும் ஏன் அப்படி சொல்றீங்கன்னு ரொம்ப கோவமாவே கேக்குறாரு. உடனே அஷ்டவக்ரர் சொல்றாரு, மன்னா நான் பதில் சொல்றேன்னு சொன்ன உடனே இந்த சபையே என்னை பார்த்து சிரிச்சுதே, ஏன் சிரிச்சாங்க? என்னோட குறைவான ஞானத்தை பார்த்து சிரிச்சாங்களா? இல்ல நான் விளக்கம் சொல்லி அதுல ஏதாவது தவறை கேட்டு சிரிச்சாங்களா? இல்ல, இதை எதை கண்டும் அவங்க சிரிக்கவில்லை. அவங்க என்னோட உருவத்தை பார்த்து சிரிச்சாங்க, என் தோலோட நிறத்தை பார்த்து சிரிச்சாங்க, என் உடல்ல இருக்கிற ஊனத்தை பார்த்து சிரிச்சாங்க. என் தோலை வச்சு என் மதிப்பை நிர்ணயிக்கிற இவங்க தோல் வியாபாரி தானே. கசாப்பு கடைக்காரர்களுக்கு என்ன பண்ணுவாங்க? ஆட்டோட ஷேப்பை வச்சு அதோட உருவ அமைப்பை வச்சு அதோட மதிப்பிடுவாங்க. ஸோ இங்க இருக்கிற அத்தனை பேரும் கசாப்பு கடைக்காரர்களாகவும் தோல் வியாபாரிகளாகவும் தான் எனக்கு தெரியறாங்க. பண்டிதர்கள் இருக்க வேண்டிய இடத்துல தோல் வியாபாரிகளுக்கு என்ன வேலை, கசாப்பு கடைக்காரருக்கு என்ன வேலை? இதுல அவமானம் அடைந்த பண்டிதர்கள் எல்லாம் தலை குனிஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பும் கேட்கறாங்க. உடனே மகாராஜா, ஓ இவர் பெரிய ஞானியா இருக்காரு, இவ்வளோ அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு, கண்டிப்பா நம்ம சந்தேகத்துக்கும் இவர் விளக்கம் கொடுத்துவார்னு நம்புறாரு. அதுக்கப்புறம் அஷ்டவக்ரர் ஜனகராஜாக்கு விளக்கம் சொல்றாரு. நீ தூங்குறப்போ கண்டதும் கனவுதான், இப்ப நீ வாழ்ற வாழ்க்கையும் கனவுதான். நீ ராஜாவா வாழ்ந்தாலும் பிச்சைக்காரனா வாழ்ந்தாலும் ரெண்டும் உண்மை இல்லை. ராஜாவா வாழ்றோன்னு சந்தோஷப்படாத, தூங்கும் போது அந்த சந்தோஷம் போயிடும். பிச்சைக்காரனா வாழ்றோமேன்னு வருத்தப்படாத, விழித்த உடனே அதுவும் மறைஞ்சு போயிடும். எந்த நிலையிலும் உன் மனச சமமா வச்சுக்க கத்துக்க. இந்த உலகில எதுவும் நிரந்தரம் இல்லை, நிலை இல்லை. நன்றி, வணக்கம்.